Hi friends, welcome to J P K promoters. நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா இப்போ இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம கெருகம்பாக்கம் நியர்பை தான் வரும். கெருகம்பாக்கம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனகாபுத்தூர், பம்மல் அதுக்கும் நியர்பை வரும். உங்களுக்கு குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் வரும். அதே போல் குன்றத்தூர் டு போரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் டேரெக்ஷன் வரணும். இங்கே நியர்பை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ரோடு நியர்பை வரும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது வந்து மூணு வீடுகள். இது வந்து ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி. ஆல்மோஸ்ட் எல்லா வீடும் முடிஞ்சிச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு வீடுகள். மூணு வீடும் பார்த்திங்கன்னா லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு thousand seven hundred square feet வரும். Duplex model three B H K houses எல்லாமே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வீடு சோல்ட் ஆகிடுச்சு. அந்த வீடும் முடிஞ்சிச்சு. இதில் வந்து ஆளே வந்துட்டாங்க உங்களுக்கு, அது அட்வான்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வீடு தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நார்த் பேசிங் வரும். உங்களுக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் பேசிங் வரும். மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட் பேசிங் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ninety six lakhs negotiable price தான். சிஎம்டி அப்ரூவ்டு. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல அழகான ஸ்கொயர் யார்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கேட் வந்துடும். உள்ளே போனீங்கன்னா பேஸான கார் பார்க்கிங் கிடச்சிரும். ஒரு இன்னோவா ஃபார்ச்சுனர் கார் நிற்கிற அளவுக்கான பேஸான கார் பார்க்கிங் கிடச்சிரும். அதே போல் பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு அழகான டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான சேஃப்டிகளும் பண்ணியிருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான தீக்கூட்டில் உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வந்துடும். ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான உங்களுக்கு ஹால் கிடச்சிரும். நல்ல ஒரு அழகான ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங், லைட்டிங் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு டிவி யூனிட்டு, அது பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் மாதிரி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி. ஸோ ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலோட சைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீனுக்கு டுவெல் என்ற சைஸ் வரும். அதாவது பதினாறுக்கு பன்னெண்டு என்ற சைஸில் ஹால் கிடச்சிரும். நல்ல ஒரு அழகான ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு. இந்த ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. நைன்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் நெகோஷியபிள் ப்ரைஸில் இருக்குது. Three B H K duplex marks model. Land area eight hundred வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரும். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸான கிச்சன் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடுலர் கிச்சன் தான். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு வாட்ரப் பண்ணி கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி ஃபுல்லி நியூலி டிசைனில் உங்களுக்கு ஃபுல்லி மாடுலர் கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனோட சைஸ் வந்து உங்களுக்கு டென்னுக்கு லெவன் ஹண்ட்ரட் சைஸ் வந்துடும். நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஏரியா போகிறதுக்கு நம்ம சர்வீஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஃபீட்டுக்கு உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா வந்துடும். ஸோ ஒரு ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டில் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரெண்டு வீடு ஆல்மோஸ்ட் சோல்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ஒரு வீடு தான் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்துடும். நல்ல ஒரு ப்ளஸ் ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த பெட்ரூமுக்கு.
இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லெவனுக்கு டென் என்ற சைஸ் வந்துடும். இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு. ஸோ கீழே ஒரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. அதே போல் ஒரு காமன் பாத்ரூமும் கீழே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே இங்கேயே கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. உங்களுக்கு ஸ்டெப்பு ஃபுல்லாகவே வந்து கிரானைட் பண்ணியிருக்கோம். எஸ்எஸ்சில் வந்து உங்களுக்கு வந்து புடி வந்துடும். ஸோ எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி, ஏன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு வீடு சோல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு வீடு தான் அவைலபிள், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஈஸ்ட் என்ட்ரன்ஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் உங்களுக்கு நார்த் சைடு வரும். மேலே வந்தீங்கன்னா ஒரு லிவிங் ஹால் வந்துடும். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்னுக்கு லெவன் ஹண்ட்ரட் சைஸில் உங்களுக்கு லிவிங் ஹால் கிடச்சிடும். மேலே சின்னதாக ஒரு ஹால் ஒன்று வந்துடும். ஸோ வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டுமே நல்ல அழகான பேசிஸான பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் ஃபீட் வந்துடும் உங்களுக்கு. ஃபிஃப்டீனுக்கு தேர்ட்டின் ஹண்ட்ரட் சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கும் பண்ணியாச்சு உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும் இந்த பெட்ரூமு. அதே போல் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பாத்ரூமு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸான பாத்ரூம் கிடைச்சிரும். ஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரோடு வியூ பார்த்த மாதிரி உங்களுக்கு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான ரோடு வியூவில் பால்கனி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து நைன்டி சிக்ஸ் லேக்ஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து டூப்ளெக்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும். இது வந்து நல்ல ஒரு பெருசான பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் உங்களுக்கு, மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வரும். நல்ல ஒரு பேஸான அட்டாச் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. இந்த பெட்ரூம் சைஸ் டுவெண்ட்டிக்கு டுவெல் என்ற சைஸில் இந்த பெட்ரூம் கிடச்சிரும். அதாவது இருபதுக்கு பன்னெண்டு என்ற சைஸில் இந்த பெட்ரூம் கிடச்சிரும். ஸோ ரெண்டு பெட்ரூமு மூணு பெட்ரூம் உங்களுக்கு அவைலபிள். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூமு. நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலே பண்ணிங்கன்னா ஓப்பன் டெரஸ் வந்துடும். அதுக்கும் ஃபுல்லாக வந்து நம்ம சன்.